எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai YouTube channel நேயர்களுக்கு வணக்கங்கள். கன்னிராசி பற்றி தான் பார்க்க போறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் பார்க்க போறோம். கன்னிராசி பலன்களை சிறப்பாக கூற வருகை தரும் பாரம்பரிய ஜோதிட ஆசிரியர் Rajanilai ஜோதிடர் உயர் திரு கே கே பசுபதி ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.
அன்புள்ள Rajanilai டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு சொல்லுவோம். அற்புதமான தருணத்துல அற்புதமான விருந்தினர் கூட வந்திருக்காங்க. ஏன்னா வந்து கன்னிராசிங்கிறது சாதாரண ராசி இல்லை. கன்னிங்கிறது வந்து எல்லாத்தையுமே வசியம் பண்ணக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான ராசி வந்து பேசுறதுக்காக பாரம்பரியத்தில் அனுபவம் பெற்ற, நீண்டகால அனுபவம் பெற்றவர் பசுபதி கே கே பசுபதி அவர்கள் வந்து Rajanilai ஜோதிடர். ஒரு அற்புதமாக ஜோதிடத்தை தெளிவா வந்து மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர், நீண்டகால அனுபவம் பெற்றவர். நம்முடைய நம்முடைய ஜோதிடத்துல, Rajanilai ஜோதிடத்துல வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கருத்தரங்களை ஒவ்வொரு ராசிகளை பத்தி பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு கன்னி ராசியினுடைய மகத்துவம், கன்னி ராசிக்கு வந்து குரு மாற்றம், ராகு கேது மாற்றம் இருக்குது. அதனுடைய பலன்களை வந்து அள்ளி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
ம்,
ரொம்ப உங்களுக்கு ஒரு முதல் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம், நல்லா இருங்க.
ரைட்டுங்க ஐயா. Rajanilai டிவி நிறுவனர் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மாதந்தோறும் ஒவ்வொரு நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி இந்த Rajanilai டிவியை மென்மேலும் வளரச் செய்யும் நம்மளுடைய மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும்
வணக்கம்.
முதல் வணக்கமும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, இன்று எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ராசிகளுக்கு குரு பெயர்ச்சி பலன்களும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ நாமளும் அந்த வரிசையில் இப்போ கன்னி ராசியான காலபுருஷ தத்துவத்தின் ஆறாவது ராசியான கன்னி ராசியை பற்றி இப்போ சில கருத்துக்கள் உங்களிடம் பேசலாம். இதில் குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நாம் பார்க்கலாம் இன்னைக்கு. இப்போ கன்னி ராசி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய முக்கியமான வீடு. புதனுடைய இரண்டு வீடுகள் இருந்தாலுமே காலபுருஷ தத்துவத்துல மிதுனம் கன்னி இந்த இரண்டுமே புதனின் சொந்த வீடுன்னு சொல்றோம். இருந்தாலுமே அந்த கன்னி ராசி அப்படிங்கிறது மட்டும் புதன் முழுக்க முழுக்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான வீடு. எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த புதனானது மிதுனத்துல ஆட்சி பெற்று இருப்பாரு.
ஆனா இந்த கன்னியில மட்டும் பாத்தீங்கன்னா ஆட்சியாகவும் இருப்பாரு, உச்ச ராசியாகவும் இருப்பாரு, மூலத்திரிகோண ராசியாகவும் இருப்பாரு. பிளஸ் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீசமே அடைந்து ஏழுல போய் இருந்தாலுமே, மீனத்துல ரீ நீசம் அடைந்தாலுமே தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய ராசி இந்த புதனுக்கு மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்கள்லயுமே இருக்கு. அப்ப அந்த வீடு வந்து மிகப்பெரிய பலம் வாய்ந்த வீடு. புதன் என்கின்ற கிரகம் அந்த இடத்துல வந்து மிக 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 வலிமையாக இருக்கும். ஏன்னா புதன் என்பவன் கலைகளுக்கு அதிபதி.
போய் உட்காருங்க, ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு வாங்க. ம் ம்
அப்ப அந்த புதன் கலைகளுக்கு அதிபதிங்கிற போது கன்னி ராசி கன்னி லக்னத்தை கொண்ட அனைவருமே கண்டிப்பாக அந்த கலைகளை ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய எண்ணத்தில் இருப்பார்கள்.
ம் இல்லை, கொடுக்கவே இல்லை எனக்கு.
அப்போ அவர்கள் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை இப்ப இருக்கக்கூடிய அப்டேட் அப்படிங்கிற விஷயத்த அவங்க கண்டிப்பா வச்சிருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இப்ப என்ன நடக்குதுங்கிற அட்பிரசன்ட்டை அவங்க வச்சிருப்பாங்க. ஏன்னா அது கலைகளினுடைய முக்கியமான வீடு. அதனால இந்த கன்னி லக்னம் கன்னி ராசிக்காரரு படிக்கவே இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு படித்தவனை விட அதிகமாக இருக்குங்கிறது தான் உண்மை. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிதர்சனம் என்ன அப்படின்னா, படிப்பறிவு இல்லைனாலும் பட்டறிவை கொடுத்து விடுவார் இந்த இடத்துல. ஏன்னா அந்த கலைகளுக்கு அதிபதியான புதன் அந்த அறிவை மிகுந்த புத்திசாலித்தனமாக வச்சிருப்பார். இவருக்கு பக்கத்துல பாருங்க, அந்த ராசியில வந்து பாத்தீங்கன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மாதிரியான மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல வந்து உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம், அஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சித்திரை என்பது செவ்வாயின் நட்சத்திரம். இப்ப இந்த மூன்று வீட்டுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடியது யாருன்னு பாருங்க, சூரியன் சிம்ம வீடு மேல இருக்கு, கன்னி வீடு அடுத்தது, அதுக்கு கீழே இருக்குது சுக்கிரனுடைய வீடு. அப்போ இந்த மூன்றுமே பாருங்க, சூரியன், புதன், சுக்கிரன், இந்த மூணு வரிசையா இருக்கு. காலபுருஷ தத்துவத்துல அஞ்சு ஆறு ஏழு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இதை வந்து ஒரு சூட்சமா கூட சொல்லுவாங்க. இந்த புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து வரிசையா இருக்கும்போது, குரு இருக்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய யோகம்னு. இப்ப இங்க சூரியனும் புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள், இதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மூன்று கிரகங்களும் இவங்களை விட்டு நீங்காது. எங்க பயணம் பண்ணாலும் சூரியனுக்கு பக்கத்துலயோ இல்ல அடுத்த வீட்டுலதான் இருக்குமா ஒழிஞ்சு, கூட தான் இருப்பாங்களா ஒழிஞ்சு வெளியில போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு ரெண்டு மூணு வீடு நாலு வீடு தள்ளி எங்கேயுமே இருக்காது. இருந்தா அது தவறான விஷயம். அப்படி போவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த புதன் ஆனப்பட்டவரும் சுக்கிரனும் சூரியனும் மூன்றும் ஒரே வட்டத்துக்குள்ளேயே சுத்திட்டே இருப்பாங்க. அப்ப என்ன அப்படின்னா இங்க இந்த விஷயங்கள் மிகப்பெரிய வலுவை சார்ந்தது. இங்க பாருங்க, சூரியன் அப்படிங்கிற ஒரு சிம்ம வீட்டுல ஆட்சியா இருந்தாலும் மூலத்திரிகோண வீடும் அவருக்கு அதுதான்.
உச்ச வீடு மேசமா இருந்தால் கூட அங்க ஒரு மூலத்திரிகோண வீடு, இங்க கன்னி மூலத்திரிகோண வீடு புதன். திரும்ப வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆட்சி வீடுகள் ரிஷபம் துலாமாக இருந்தாலுமே இந்த துலாத்தில் தான் அவரும் மூலத்திரிகோணம் அடைகிறார். அப்ப இந்த மூலத்திரிகோண பலம் கொண்ட மூன்று ராசிகளும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கு. இங்க ரெண்டு பேத்துக்கு இடையில சேஃப்டியா இருக்கக்கூடியவர் புதன் தான். அப்ப புதன் என்பவர் யாரு? பத்திரம், படிப்பு, எழுத்து, கலை, ஜோதிடம், அனைத்து விதமான கலைகளையுமே படிக்கக்கூடியவர், சொல்லித்தரக்கூடியவர், எழுத்தாற்றல், பேச்சாற்றல், கதை, வசனம், இந்த மாதிரியான பாடல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துக்குமே புதன் காரகத்துவம். இதில் மாமன் காரகன் என்ற காரகத்துவம் புதனுக்கே உரியது. அப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இளமை. முதல்ல புதன் என்றாலே இளமை தான். இன்னைக்கு இளமையை விரும்பாதவர் யாருமே கிடையாது. இளமைக்கு தான் முன்னுரிமையை கொடுக்குறோம். எவ்வளவு வயசானும் மனது இளமையாக இருக்கு, இருக்கா இல்லையா? வயசு மட்டும்தான் நமக்கு அதிகம் அப்படின்னு சொல்லிக்கிறோமோ ஒழிஞ்சு யாருக்குமே அந்த மனிதனுடைய மனம் இளமையாகவே தான் இருக்கும். இறக்கும் வரை அவனுடைய சிந்தனையும் அவனுடைய செயல்பட முடியல. அவனுடைய விஷயம் என்னன்னா நம்மளுடைய வயது முதிர்ச்சியினால உடல் ஒத்துழைக்கலைன்னு சொல்லிக்கலாமா ஒழிஞ்சு மனசு ஒத்துழைக்கலைன்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது இங்க. ஏன்னா எல்லாருமே ஒதுக்கிடுறாங்க, வயசாயிருச்சுன்னு ஒதுக்கிடுறாங்க. இல்லைன்னா நாம அந்த விஷயத்த நினைக்கிற மாதிரி செயல்படுத்த முடியறது இல்லை. ஆனா அந்த இளமைங்கிறது மனசு இருந்துகிட்டே இருக்கும். அது கண்ணியில் இருக்கிறவனுக்கு அது எப்பவுமே காதலோடவே இருக்கும். காதலோட இருக்கக்கூடிய ஒரே லக்ன ராசி புதன் என்கின்ற காரகத்துவம் கொண்டவர்கள் தான். இப்ப இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஞானிகள் மாதிரியும் இருப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய மனநிலை அப்படி இருக்கும். ஏன்னா எதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா புதன் தனித்து வாழ்ந்தவர். அதனால யாரை பத்தியும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்பவன் தான் புதன். அப்ப அவன் யாரு? தன்னைத்தானே உணர்ந்தவன் ஞானி. அவ்வளவுதான் விஷயம் இங்க. அப்ப தன்னைத்தானே வளர்த்து கொள்ளக்கூடிய திறமையை படைத்தவர்கள் புதனுடைய காரகத்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதிலும் வந்து பாத்தீங்கன்னா கன்னி மிகப்பெரிய அற்புதமான ராசி. இந்த ராசி லக்னத்துல இருக்கிறவங்க எல்லாருமே யாருக்கும் கவலைப்பட மாட்டாங்க, யாரை பத்தி கேர் பண்ணிக்கவும் மாட்டாங்க. தன்னைத்தானே அவங்களே சரி பண்ணிக்குவாங்களே ஒழிஞ்சு ஒருத்தர்கிட்ட போய் ஒண்ணு வேணும்னு கேட்கிற ஆளுங்க இவங்க இல்ல. கொடுத்தாலும் பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு தான் இதுதான் இந்த புதனுடைய மிகப்பெரிய சூட்சமும். சரி, இப்ப நாம வந்து குரு பெயர்ச்சி பத்தி பார்த்துட்டு வந்துருவோம். இப்போ கன்னிக்கு குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் ஒன்பது. இது வரைக்கும் ஒன்பதாவது பாக்கியஸ்தானத்துல இருக்காரு, உங்களை பாக்குறாரு, பயங்கரமா இருக்குன்னு சொல்லிட்டே இருந்திருப்பாங்க. கரெக்டு தானே? கரெக்டு தான். ஆனா ஒன்னும் நடக்கல. அதுக்கு முன்னாடி கூட நடந்த மாதிரி இருந்தது, ஆனா ஒண்ணும் நடக்கல. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாக்கியஸ்தானம் என்ற இடத்துல அவர் இருந்த பார்வையில உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத ஒரு விஷயத்த கொடுத்திருப்பார். பாக்கியம்ங்கிற விஷயத்த அவர் தடை பண்ணல. இது வரைக்கும் கிடைக்காத ஒரு புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், அதை வச்சு நீங்க நீ மேல போகணும், அவ்வளவுதான். ஆனா அதுலயும் இப்ப இன்னும் டெவலப் ஆக முடியலைங்கிற எண்ணம் தான் இருந்திருக்கும். ஏன்னா மூணாம் இடம் செவ்வாய், அந்த முயற்சி ஸ்தானாதிபதி நீசத்துல இருக்காரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் அப்படியே இருக்காரு. இந்த கான்செப்ட்னாலதான் உங்களால முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனா அது ஜெயிக்க முடியல அப்படிங்கிற விஷயத்துல இருக்கீங்க. அது இன்னும் ஒரு மாசத்துல அதெல்லாம் சரியாயிரும். அதனால இந்த செவ்வாய் கடகத்தை விட்டு வெளி வரும்போது உங்களுடைய முயற்சிகள் சிறப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம், இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கக்கூடியது பத்தாம் இடம். இது கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம். அப்ப இந்த இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய பார்வை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பாரு, நான்காம் இடமான அவருடைய வீட்டையே பார்ப்பாரு, பிளஸ் ஆறாம் இடம் என்ற இடத்தையும் பார்க்க போறாரு. அப்ப உங்க லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல யாரு போய் உட்கார்றாங்க அப்படின்னா இப்ப ராகு உட்கார்றாரு, அவரும் பெயர்ச்சி ஆகிறாரு. உங்க வீட்டுக்குள்ள இருந்த கேது பகவான் இப்போ அவரும் என்ன பண்றாரு, சிம்மத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிடுறாரு. அப்ப இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான விஷயங்கள் நடக்குது. சனி பகவானும் இப்ப பெயர்ச்சி ஆயிருக்காரு. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குமே கண்டிப்பாக இந்த மூன்று பெரும் கிரகங்களுடைய பெயர்ச்சி அவருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்தே தீரும். நல்லதோ கெட்டதோ இந்த இடத்துல அவரவர்களுக்கான விஷயங்களை வினைகளையும் இறைவன் இந்த இடத்துல மாத்தியே தீருவாரு. அதற்கு தயாரா இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். அது நம்மளுக்கு என்ன கொடுக்குறாரோ அதை புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலே இங்க வாழ்க்கை ஈஸியா வாழ்ந்துடலாம். அப்போ இங்க நாலாம் இடம் என்கின்ற பார்வை குரு பகவானுடைய அவருடைய வீட்டையே பாக்குறாரு. இப்ப ஏழுல சனி வேற உட்கார்ந்துருக்காரு. அப்ப ஏற்கனவே ஏழுல சனி பிடிச்சிருக்குன்னு சொல்லி பயப்படுத்திட்டு இருக்கோம், கரெக்டுங்களா? இப்ப நாலு பாக்குறாரு. அவர் வீட்டில இருந்து இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா அதே இடத்தை தான் பார்ப்பாரு. பத்தாம் பார்வையாக அதே தனுசு வீட்டை நாலாம் இடத்தையே பார்ப்பார். அப்ப இங்க என்ன விஷயங்கள்னா, நீங்க ஆல்ரெடி கேது உள்ள உட்கார்ந்து இருந்தனாலே நீங்க ஒரு ஞானி மாதிரிதான் இருந்திருப்பீங்க, பற்றற்ற நிலையில தான் இதுவரைக்கும் இருந்திருப்பீங்க. இந்த நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இந்த நாலாம் இடத்தை இயக்கிறார். அப்ப சுகமாங்க ஆட்டோமேட்டிக்கா ஏற்கனவே குறைஞ்சிருச்சு. அப்ப இப்போ என்ன பண்றாருன்னா கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு, ஆனா ஒண்ணும் பெருசா இருக்காது. அப்ப ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு அயனசேன போகத்துக்கு போய் திரிகோணத்துல நாலு வருவார் கேது. அப்ப அங்கே என்ன பண்ணுவாருன்னா திரும்பவும் மீண்டும் வந்து இதுவே சரியா இருக்க மாட்டேங்குது, இப்படியா நம்ம வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு கொண்டு வந்துருவார். உங்க சுகஸ்தானத்தை குறைக்கத்தான் செய்வார். அப்ப நீங்க ஏற்கனவே கேது வந்து உட்கார்ந்து உங்களை சரிப்படுத்திட்டார், கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, இந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சிருக்கு. அப்ப இது மாதிரியே இருக்கணும், இனிமே வேற ஒரு விஷயத்துக்கு போகணுங்கிற மாற்றத்தை உருவாக்கி இருப்பார். அதுதான் ஒன்பதில் இருந்த குருவினுடைய பார்வை. அதுதான் உங்களுக்கு உணர்த்தி இருக்கும் ஒழிஞ்சு இனிமே எப்படி போலாம், இதுதான் நமக்கான மாற்று சிந்தனை அப்படிங்கிறத கொடுத்திருப்பாங்க. இப்ப நாலாம் இடத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, தாய் வீடு, வண்டி, வாகனம், சொத்து இதெல்லாமே இருக்கு. அப்போ இதுவரையிலும் உங்களுக்கு பெண்டிங்கா இருந்திருக்கும். நம்ம தான் சொன்னோம் இல்லையா, செவ்வாய் நீசம். அப்ப நீங்க வந்து வீடு வாங்கலாம்னு நினைச்சிருப்பீங்க, அல்ல சில பேர் எக்ரிமெண்ட் போட்டு நின்றுருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கு. இல்ல ஒரு இடத்த வித்து இன்னொரு இடம் வாங்கலாம்னு இருந்திருப்பீங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இனிமே அது சரிப்படுத்தும். ஏன்னா சனியினுடைய கர்ம பார்வையும் சரி, இதே பத்தாம் அதிபதியான சனியினுடைய ஸ்தானத்தில் போய் குரு உட்கார்ந்து அதே இடத்த பார்க்கறதுனால இந்த விஷயங்கள் உங்களுக்கு மாற்று விஷயத்தை கொடுக்கும். அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து, வீடு, வண்டி, வாகனம் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க சரிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதுல உயிர்காரகத்துவம் என்கின்ற தாயார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இங்க தாயார், மாமன்காரன் இதெல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். வயது முதிர்ந்தவர்கள் இருக்கும்போது அவர்களுடைய உடல்நிலையை கவனிப்பாக பார்த்துக்கணும். இவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் பெரிய விஷயம் பண்ணாது. ஆனா உங்களுக்கு அங்க கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களையும் கொடுப்பார். பிளஸ் இதுல வந்து குரு ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். இப்ப இந்த ஆறாம் இடமாக ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாரு. அங்க ஏற்கனவே இப்ப ராகு பயிற்சி அடைஞ்சிட்டாரு. இப்ப ராகு பார்க்கும்போது ராகு தான் கொடுத்து அள்ளி வீச போறாரு உங்களுக்கு, வேற யாரும் இல்லை. கன்னிக்கு ராகு தான் சிறப்பை கொடுக்க போறார் குருவை விட. அப்ப அந்த ராகு கூட குருவே சேர்ந்து கனெக்டிவிட்டி ஆகும்போது உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பார். அழகா உங்களுடைய முயற்சி ஸ்தானமும் இனிமே வெற்றி அடையும். அந்த வெற்றி புள்ளியே ஆறாம் இடத்துலதான் இருக்கு. வேலை, உத்தியோகம் பிளஸ் பத்தாம் இடம் குரு இருக்கும்போது மாற்றம் என்கின்ற ஒரு விஷயம் உண்டு. அப்ப அது ராகுவே இருக்கும்போது இடப்பெயர்ச்சிகளை கொடுக்கும். இடப்பெயர்ச்சி அல்லது உத்தியோக மாற்றம், பதவி உயர்வுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த ராகு நல்ல மாற்றமா கொடுக்கும். இந்த குரு பத்துல உட்காந்து தப்பு அப்படின்னு நினைக்க வேண்டாம் இங்க. ஏன்னா எல்லாருமே பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகுங்கிறான். எந்த பதவி? கீழே இருக்கிற பதவி பறிபோய் பெரிய பதவி கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க கீ ஒண்ணுமே இல்லாம போகுன்னு நினைக்கிறீங்க. என்னைக்கே பாசிட்டிவா போங்க, அதுதானே வாழ்க்கை. அப்போ கிளர்க்கா இருக்கிறவன் சூப்பரண்ட் ஆவான்னு நினைச்சுக்கோங்க, எம்எல்ஏ இருக்க எம்பி ஆவான்னு நினைச்சுக்கோங்க, அதுதான் விஷயம். அப்ப அந்த இடத்துல ராகு இருக்காரு. இப்போ அந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறனால உங்களை கீழே விடுவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப மேலதான் கொண்டு போவார ஒழிஞ்சு கீழே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு கம்மி. அப்ப இந்த குரு பயிற்சியில கன்னி லக்கணத்துக்காரருக்கு ஒன்பதுல இருந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானங்களை கொடுத்திருந்தாலுமே இப்ப பத்தில் வந்து பயப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு உங்களை தள்ள மாட்டார். ஏன்னா அந்த இடத்துல ஏழாம் இடத்துல சனி இருந்தால் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிர் எதிர் உறவுகள், அதாவது நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல சில கசப்பான நிகழ்வுகள் வரும். ஏன்னா நம்ம வீட்டு அப்படிங்கிற இடத்துல சுகம் குறையுது. ரெண்டாம் இடத்துல பார்வை பார்க்கும்போது என்னதான் நாம வீட்டுக்காக வேலை செஞ்சாலும் நீ என்ன செஞ்சுட்ட அப்படிங்கிற கேள்வி வரும். இல்லை அப்படின்னா நாம வெளியில போக வேண்டிய சூழ்நிலை உருவாக்கும். இப்ப ஆறாம் இடத்து வேலைக்காக தொழிலுக்காக வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஒன்னும் சுபப்பிரிவா வந்துட்டா வீட்டுல சந்தோஷம், பணம் கொண்டு வர்றாரு அதனால வெளியே போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. இல்ல அப்படின்னா வெளி சுகத்துக்காக போயிட்டாரு அப்படின்னா உங்களை தப்பா பேசுவாங்க. அவ்வளவுதான் விஷயமே ஒழிஞ்சு இங்க வேற எந்த பெரிய விஷயமும் நடக்காது. அதனால எல்லாம் நல்லதே நடக்கும் என்று நினைத்து கொண்டு இந்த குரு பெயர்ச்சியை அழகாகவும் அருமையாகவும் அனுபவிக்க தயாராக இருப்பது நம்மளுடைய சிறந்த விஷயம். இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன்களை பார்த்தோம். இப்போ தொடர்ந்து ராகு கேது பெயர்ச்சி பற்றிய பலன்களையும் நாம பார்த்திடலாம்.
சரிங்க ஐயா. இப்ப ராகு அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல உங்களுக்கு சாரி மீனத்துல ஏழாம் இடத்துல இருந்தாரு. இப்ப அந்த ஏழாம் இடத்துல ராகு பகவான் கீழே இறங்கி ஆறுக்கு வந்துட்டாரு. இந்த ஆறுல இருந்த சனி பயிற்சி தான் இப்ப நடந்து அவர் ஏழுக்கு போயிருக்காரு. இப்ப சனி வீட்டுல ராகு, குரு வீட்டுல சனி. இந்த குருவும் வந்து உங்களுடைய லக்னாதிபதியான புதன் வீட்லயே உட்கார்ந்து அந்த ராகு கூட கனெக்டிவிட்டி ஆகிறார். இப்ப இந்த ராகு சனி குரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே கர்ம கிரகங்கள். இவர்களுடைய விஷயம் யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை அழுத்தி செய்யக்கூடிய விஷயம் இவங்க மூணு பேர்த்துக்கு உண்டு. அதனால இதை வந்து மாற்றி செய்வதற்கு இங்க யாரும் கிடையாது. அது வலுவாகத்தான் செய்யும். அப்ப இங்க வலுவாக இருக்கும் போது பனிரெண்டில் கேது பகவான் ஆல்ரெடி நம்ம லக்னத்துல உட்கார்ந்த கேது நம்மளை ஆல்ரெடி வச்சு செஞ்சிட்டார். நீ இப்படிதான் இருக்கணும், நீ இந்த மாதிரிதான் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை தடை போட்டாரு. அப்போ நம்மளை பக்குவப்படுத்தி விட்டுட்டு தான் போயிருக்காரு அவர் ஆல்ரெடி. ஏன்னா ஆறுல ராகு வரும்போது நீ வேகமா ஓட போற, அதுக்கு உனக்கு பக்குவ நிலையை கொடுக்குறேன்னு சொல்லித்தான் அந்த ஏழுல சனியும் வந்து உட்காந்து அமுத்தி ஓரளவுக்கு வச்சிருக்காரு. அப்போ ஆறில் ராகு வரும்போது கன்னி லக்னத்துக்கோ கன்னி ராசிக்கோ சிறப்பான முன்னேற்றங்களையும் செயல்பாடுகளையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஆறாம் இடம் நாம் சொன்ன மாதிரி உத்தியோகம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கடன்கள் அடைபடும், புத்திர பாக்கியம் ஏற்படும். ஏன்னா ஐந்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வர்றார். உங்களுக்கு குழந்தைகளுடைய புத்திர பாக்கியம், பேரனாகக்கூடியது, பேத்தி, வயசுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கை அங்க கிடைக்கும். திருமணம் கண்டிப்பாக தடைப்பட்டவர்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது திருமணமும் கண்டிப்பாக நடக்கும். தடைப்பட்டோ அல்லது பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். ஏன்னா ராகு பகவான் ஆறுல இருந்தாலும் ஏழுல சனி இருக்காரு. நம்ம ஐந்தாம் அதிபதி ஏழுல இருக்காரு. உங்க விருப்பங்கள் நிறைவேறும் கண்டிப்பா. ஐந்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழுல போய் உட்கார்ந்து இருக்காரு. அப்ப அந்த ஏழாம் அதிபதி பத்துல இருக்கு, பத்துல இருந்து நாளை பாக்குறாரு இல்லையா? அப்ப ஏதோ ஒரு விஷயம் நல்லதோ கெட்டதோ நமக்கு அந்த இடத்துல அனுபவிக்க வேண்டிய சுகத்தை கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா இதை குரு ரெண்டை பாக்குறாரு, நமக்கு ஏற்கனவே சொன்னோம். அப்ப நாலு பாக்குறாரு, ஆறுல இருக்க ராகுவும் பார்க்கும் போது நமக்கான விஷயத்தை அங்க செய்யறதுக்கு சரியா ரெடியா இருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப நமக்கு கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் தடை இல்லாம கொடுப்பாங்க. இப்ப இதே வந்து குருவின் வீட்டுடைய சனி அங்க உட்கார்ந்து திரும்ப நாலாம் இடத்தை பாக்குறதுனால இங்க தடைப்பட்ட இடம் சம்பந்தப்பட்ட, ஏன்னா உங்களுக்கு வந்து மூணு எட்டு கூடையவன் செவ்வா. அப்ப நம்ம ஒரு இடம் வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, ஒரு நல்ல வாடகை கூட ஒரு வீடு கிடைக்கல, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில கொஞ்சம் ஒரு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு வந்திருக்கும், ஒரு சின்ன மாற்றங்கள் கிடைச்சிருக்கும். இனி அதையே வலுவாக்குவாங்க இவங்க ரெண்டு பேருமே. சனியும் ராகுவும் சேர்ந்து உங்களை வலுவாக்கி அந்த இடத்துல பர்மிட் பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான் விஷயம். நிரந்தரமான வீடு, ஒரு இடம் அல்லது வேலை, உத்தியோகம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொடுத்து உங்க வருமானத்தை பெருக்க போகிறார். அவ்வளவுதான் விஷயம். ஆறுல உட்கார்ந்த குரு இந்த பார்வையை பார்க்கும்போது அப்ப ரெண்டாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் தொடர்பை ஏற்படுத்தும் போது நீங்கள் இனிமேல் வருமானத்தை பற்றி பேச போகிறீர்கள்.
தினம் தேவையான பணம் என்ன, நம்ம குடும்பத்திற்கு என்ன வேணுங்கிற விஷயங்களை, அப்ப வீட்டுக்கு என்ன வேணும், வீட்டு உறுப்பினர்கள் இருப்பதற்கான ஒரு வீடு வேணும், அவங்களுக்கான தேவையான பணம் வேணும். இப்ப அதை சம்பாதிக்கணும்னா ஆறாம் இடமான தொழில் வேணும், உத்தியோகம் வேணும். அப்ப அந்த விஷயங்களை தேடி போகும்போது உங்களுக்கு வருமானம்ங்கிற பத்தாம் இட ஜீவனஸ்தானம் ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சிடும். அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் ராகு இயக்குவார், கண்டிப்பா இயக்குவார். ஏன்னா சனி பகவானால் முடியாத ராகு இயக்கித்தான் இப்ப கொடுக்க போறாரு. இந்த குருவும் இப்ப சனிக்கு கட்டுப்பட்டு தான் வாழணும், வேற வழி கிடையாது. அப்ப கண்டிப்பாக நம்ம லக்னத்தையும் ராசியும் சனி பார்க்கும் பொழுது அவனுக்கு நான் கொடுக்கறதை இப்ப கொடுத்தே தீருவேன் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்துருவாரு. அதனால சனி பகவானை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியது. ஏழு சனி இருக்கும்போது யாரை தொடர்பு கொள்ளணும் யாரை தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னு அவர் சொல்லுவார். இதை உணர்வதற்கு தான் கேது லக்னத்துல இருந்து வெளியே போயிருக்காரு. அப்ப இப்பவே நிறைய பேத்துக்கு வந்து காதல் பிரச்சனையில் இருந்தவங்க, வீட்டு பிரச்சனை இருந்தவங்க, எல்லாத்துக்கும் ஒரு கசமுசம் ஆகிதான் ரெடி ஆயிருப்பீங்க. ஒண்ணு இனிமே ரெடி ஆக போகுது, அவ்வளவுதான் விஷயம். எது நல்லது கெட்டது என்கிறத இப்ப கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. அதையெல்லாம் விட்டு நீங்க விலகிட்டு இருப்பீங்க. இதுக்கு வருத்தப்படக்கூடாது. இது நல்ல பிரிவு, மாற்றத்திற்கான ஒரு பிரிவு, இதுதான் உண்மை. அப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டு அழகா வாழலாம். கேது பனிரெண்டுல இருக்காரு. பனிரெண்டுல இருக்கக்கூடிய கேது பகவான் அயன சயன போகம். அப்ப என்ன அப்படின்னா சிம்ம வீட்டுல இருக்காரு. அப்போ சிம்ம வீட்டுல இருக்கும்போது சூரிய பகவான் அங்க வந்து இருக்காரு. ஆல்ரெடி நமக்கு வந்து சூரியனுடைய நட்சத்திரம் நம்மகிட்ட இருக்கு. அப்போ இந்த ஐந்தாம் இடத்தில் போய் காலபுருஷ தத்துவத்துக்கு கேது உட்காரும் போது நம்மை வெளி இடங்களுக்கு, அதாவது வழிபாட்டு முறைகளுக்கான விஷயங்களை கொடுப்பாரு. இங்க இங்க பிள்ளைகள் அப்படிங்கிற விஷயமும், பிள்ளைகள் நம்மை விட்டு போறதோ அல்லது அவர்களுக்கான உயிர் ஸ்தானங்களை கொடுப்பதற்கோ அல்லது நாம அவங்களை விட்டு வெளியே போறதுக்கோ இதெல்லாம் கொடுப்பாரு. வழிபாடு அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல மலை பிரதேசம், சிவன் கோயில்கள், கிரிவலங்கள், இந்த விஷயங்கள், ஆன்மீக விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாகவும் இங்க கொடுக்கும். அப்போ நம்ம யாருக்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம கூட போகக்கூடிய விஷயங்கள் அங்க கொடுக்கும் கேது. ஏன்னா ஏற்கனவே நம்மளை பற்றற்ற நிலைக்கு கொண்டு வந்த கேது பகவான் இப்போ தொலை தூரங்களுக்கு நம்ம பயணத்தை கொண்டு போய், ஏன்னா நாலு இடம் சரியில்லை. அப்ப வீட்டில் இருக்கிறத விட வெளியில போறதுக்கு தான் நமக்கான விஷயங்கள் அங்க கொடுக்கும். அப்ப அந்த வெளியில போற விஷயம் ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு சம்பாதிக்கிறதுக்கும் கொடுப்பான், தொழிலுக்காகவும் கொடுப்பான், வேலைக்காகவும் கொடுப்பான். அப்ப சம்பாதிக்க வெளியே போயிட்டா உனக்கு சுப பிரிவுன்ட்டோம் ஏற்கனவே. அப்ப அது ஆட்டோமேட்டிக்கா அது கரெக்டா வேலை செய்யும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துலதான் வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு போறது. ஏன்னா ஏழுல இருக்க சனி குடும்பத்தை விட்டு பிரிவது அல்லது வெளியில இருக்கவங்க கூட தகாத பிரச்சனைகளை உருவாக்குவது, இந்த மாதிரி கொண்டு வரும். அதனால நீங்க ஏற்கனவே உங்களுக்கு யாரும் சொல்லித்தரணுங்கிற அவசியம் இல்லை. ஆல்ரெடி நான் ஏற்கனவே முத வரியில சொன்ன மாதிரி நீங்கள் தங்களை தானே உணர்ந்தவன் ஞானி, அது நீங்க தான். அந்த ஞான வாழ்க்கையை நீங்க மேற்கொண்டீங்கன்னா உங்களை யாரும் அடிச்சுக்கவே முடியாது. உங்க ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பார்வை, அந்த குருவினுடைய பார்வையும் உங்களை அழகா பேசு. ஏன்னா நீங்க பேசினாலே கேட்பாங்க.
நீங்க பேசுறத ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் தனியா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் சுக்கிரன் அல்லவா, அது என்ன பண்ணாலும் அந்த புது புது கலவைகளாக பேசி பேசி அதை மயக்கிரும், அதை கவரும். அதுதான் அவங்களுடைய விஷயம். ஆகவே இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்திற்கான விஷயங்களையும் கொடுக்கும். குரு பெயர்ச்சியும் நன்றாகத்தான் இருக்கும் ஒழிஞ்சு நீங்க நினைக்கிற மாதிரி எந்த தவறான விஷயங்களையும் கொடுக்காம உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்ல சுப நிகழ்ச்சிகளாக நடந்து உங்களுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் நல்லபடியா வாழணும்னு சொல்லி ஐயாவுக்கும் வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய rajanilai ஐயா அவர்களுக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் முன்னால் பேசிய அனைத்து குருமார்களுக்கும் எனக்கு இந்த ஜோதிடத்தையும் எனக்கு இதுவரையிலும் ஒத்துழைப்பும் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் கூறுகிறேன். ஐயா சொல்லுங்க ஐயா.
நன்றி, வணக்கங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
ஒரு கேள்வி கேட்காத மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பன்னெண்டு கட்டத்துக்கும் சொல்லிட்டீங்க. குருவுக்கு சொல்லிட்டீங்க, ஆஹ் ராகுக்கு சொல்லிட்டீங்க, கேது சொல்லிட்டீங்க, சனிங்க நான் கேட்கல, சனியை பத்தியும் சொல்லியிருக்கீங்க.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பெருமையா இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் வந்து உங்களை போல ஒரு நல்ல ஆலோசனை கன்னிராசிக்கு வந்து ஆலோசனை சொன்னதுல ரொம்ப பெருமைப்படுகிறோம். சிறப்பான பலன்கள் நேயர்களும் கேட்டிருக்காங்க, ஒரு சில விஷயங்களை கேட்டிருக்காங்க.
சரிங்க ஐயா.
பொதுவாக வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பொதுவாக வந்து பன்னெண்டில் கேது இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க.
ஆ சரிங்க ஐயா.
பன்னெண்டில் கேது இருந்துன்னு சொன்னா அந்த மோட்சம் அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. அல்லது பன்னெண்டில் கேது இருக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க, கேட்டாங்க.
சரிங்க ஐயா.
ஏன்னா வந்து ராகுடன் கேது ரெண்டில் நாலு எட்டு ஐந்து பத்தில் சேகரம் பன்னெண்டில் சேர்ந்து நின்றால் அது வந்து பன்னெண்டில் கேது இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க.
சரிங்க ஐயா.
தங்களுடைய கருத்து தெரிஞ்சுக்கலான்னு விரும்புறேங்க ஐயா.
ஐயா இன்னைக்கு கருத்து என்னங்க ஐயா, உங்களுக்கு தெரியாது இல்லை, நமக்கு தெரிஞ்ச கருத்து சொல்லுவோம். பனிரெண்டில் கேது இருக்கும்போது என்ன விஷயங்கள் கொடுக்கும் அப்படின்னா பற்றற்ற வாழ்க்கையை கொடுக்கும். முதல்ல பிடிப்பு இருக்காது.
ம் ம்
அப்ப அங்க மோட்சஸ்தானம் அப்படின்னு கொடுக்குற இடத்துல இங்க சூரிய பகவான் அல்லவா இருக்காரு. இந்த இடத்துல இந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் இடம் வந்து சிம்மத்தினுடைய நாயகன் சூரியன். அப்போ அவரே வந்து இவருடைய ஆஹ் எட்டாம் அதிபதியாகவும் இருக்காரு இல்லையா?
ம்
அப்ப உச்சமடைகிறார் அந்த எட்டுல தான். அப்ப இவர்களுக்கு மறைமுகமான விஷயங்களையும் ஞானத்தையும் வாரி வழங்குவார் இந்த இடத்துல. இந்த பன்னெண்டில் இருக்கக்கூடிய கேது இவர்களுக்கு புலப்படாத விஷயம், யாருக்குமே புலப்படாத விஷயங்களை இவங்க ஈஸியா எடுத்து சொல்லிடுவாங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகளை இவங்களுக்கு கொடுக்கும்.
ம்
இவங்களை பொறி பிடிக்கிற வரைக்கும் இங்க விரக்திங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆல்ரெடி இவங்க வந்து விரக்தி அடைகிற ஆளே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் புதுசு புதுசா நாம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காகத்தான் இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு கேது இவங்களை பயணப்படுத்த வைக்குமே ஒழிஞ்சு விரக்திங்கிற பாயிண்ட்டுக்கு இவங்களுக்கு போக முடியாது.
அழகு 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 அழகு
தேடிக்கிட்டே இருப்பாங்க இவங்க, அவங்களை பற்றி இன்னும் தேடிக்கிட்டே இருப்பாங்க.
அழகு
அதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த கேது.
அழகு, ரொம்ப சந்தோஷம். அதே போல வந்து பத்துல குரு இருக்கக்கூடாதுங்க. பொன்னவன் மூன்று நாலு பொருந்து பத்து ஆறு எட்டு உன்னி பன்னெண்டில் ஒரு ஜென்மத்தின் என்றால் மன்னரால் பதியும் நாசம். இப்படியால வந்து ஒரு ஜோதிடர் களஞ்சியம் சொல்லுது. பொன்னவன் மூன்று நாலு பொருந்து பத்து ஆறு எட்டு பத்துல இருக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொல்லுது.
பத்து சொல்றாங்க சொல்றாங்க ஐயா.
தங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
அது வந்து என்ன விஷயம் அப்படின்னா நம்ம ஜோதிடத்துல இருக்கிற மாதிரி கேந்திரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க இல்லையா?
ம்
அப்ப இங்க கன்னிக்கும் மிதுனத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா கேந்திராதிபதியாகவே குருவே வருகிறார்.
ம்
அப்ப எல்லா லக்ன ராசிகளுக்குமே ஆப்போசிட்டு பாதகம்தான்.
ம்
யாரு வந்து நட்பு கிடையாது இங்க. அதை வைத்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா இங்க குரு பகவான் என்பவர் வந்து ஒரு குரு, இங்க கிரக ரீதியாக புதனுக்கு அவருக்கு பகை கிரகம். அப்ப அவர் வந்து பத்தாம் இடம் என்கின்ற கேந்திரஸ்தானத்துக்கு போகும்போது இங்க மாற்றத்தை கர்மத்திற்கான விஷயங்களை செய்வார்.
ம்.
அப்படிங்கிறதுனாலதான் அங்க மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னா, பதவி மாற்றமோ பதவி பறிபோகுதோ அப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு த ஒரு கர்ம காரியம் நடக்குது ஒரு பையனுக்கோ அல்லது பெரியவங்க நடக்குன்னா அடுத்த போஸ்டுக்கு இவர் போயிடுவாரா போக மாட்டாரா?
கண்டிப்பா.
நாம வந்து மந்திரி பதவி வேலை பதவி தான் நினைக்கிறோம். ஆனா குடும்பத்திலே அவனுக்கு ஒரு பதவி கிடைக்குமா கிடைக்காதா?
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கறது தான் அப்படி பொதுவா சொல்லியிருந்தாங்களே ஒழிஞ்சு நாம இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி இதைய மாத்தி அமைச்சுக்கணும். இதுதான் உண்மை எனக்கு தெரிஞ்சது.
கண்டிப்பா.
ரைட்டுங்க ஐயா.
இப்போ இவங்களுக்கு படிப்பு சூழ்நிலையில எப்படி இருக்கும் படிக்கிறது? இப்ப இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், அதாவது உள்ளூர் இல்ல இல்ல உள்ளூர் படிப்பு, வெளியூர் படிப்பு, வெளிநாட்டு படிப்பு, இது மாதிரி மேல் படிப்பு, இது மாதிரி படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ரெண்டு சொல்லுங்க.
ஐயா படிப்பு நாலாம் இடத்துல ஆஹ் படிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஐயா நாலு ஒன்பது இல்லைங்களா?
ம். ம்.
இப்ப ஆல்ரெடி வந்து ஒன்பதாம் இடத்துல குரு இருந்ததா பத்துக்கு வந்துட்டாரு. இப்ப இந்த ஒன்பதாம் அதிபதி இவங்களுக்கு சுக்கிரன் தான்.
ம். ம்.
ரைட்டுங்களா? இப்ப அவர் ஆல்ரெடி வந்து உச்சத்துலதான் இருக்காரு.
ம்.
இப்ப இந்த டைம்ல அட் பிரசன்ட்ல பேசும்போது ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து அங்க இருக்காங்க.
சரி.
அப்ப அதுவே நல்ல யோகம் தானே.
ஓகே.
அப்ப வீட்டை விட்டு வெளியே போனாலும் நல்லா தான் இருப்பாங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால வெளிநாடுகள் வெளியில போய் படிக்கிறது, வெளி மாநிலங்களுக்கு போய் படிக்கிறது எல்லாமே இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கும்.
ம். கண்டிப்பா. ம்.
அதாவது மாற்றம் என்பது சுபத்திற்கே அப்படிங்கிற எல்லாமே மாற்றம் தான்.
அழகு.
அந்த மாற்றத்தை நாம சரியா பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான் விஷயம்.
அப்படி ஒரு கணக்கு.
ஏன்னா இதை நாம தவறாக எடுக்கணும்.
ம். கண்டிப்பா.
அப்ப வெளிநாட்டுக்கு ஒரு அது அதிகப்படியான இதுல இருந்து ஆய்வு பண்ணக்கூடிய கல்வி.
ம்.
இப்ப நம்ம சொன்ன மாதிரி கேது வரும்போது ஆய்வு அதிகமா போகும்னு சொல்றோம். அப்ப அதற்கான படிப்புகளை படிக்கும்போது அது இன்னும் சிறப்பை கொடுக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்காரு இல்லையா? அப்ப அவரு அவருடைய முயற்சிக்கான வெற்றியை கொடுப்பாருல்ல.
கண்டிப்பா.
அப்ப அது அதுக்கான விஷயங்கள் தான் அங்க செய்ய போறாரு சனி பகவான்.
பெருமை பெருமை பெருமை. தெளிவா வந்து பதில் சொன்னீங்க. Rajanilai TV நேயர்களுக்காக வந்து அற்புதமாக வந்து ஏறக்குறைய வந்து ஒரு தெளிவான பலன், ராசி பலன்னா இப்படித்தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வெட்டொன்னு துண்டு ரெண்டா அழகா தெளிவா பதில் சொன்ன உங்களுக்கு வந்து அன்பையும் நன்றியும் வாழ்த்தி கூறி உயர்திரு பசுபதி அவர் கே கே பசுபதி அவர்கள் வந்து பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். உங்களுடைய வருகைக்கு நன்றி ஐயா.
ஐயா ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை எப்பொழுதும் எனக்கு மாதந்தோறும் ஐயா வாரி வழங்கிட்டு இருக்காரு, தலைமை தாங்கி நடத்திட்டு இருக்காரு. ஐயாவுக்கு தான் நன்றியும் வணக்கமும் மறுபடியும் சொல்றேன். நம்ம Rajanilai ஐயா ராஜசேகர் ஐயாவுக்கும் மருதமலை குருஜி ஐயாவுக்கும் மற்றும் அனைத்து நம்மோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய அனைத்து குருமார்களுமே சிறந்த பலன்களை கொடுக்குறோம் இல்லைங்களாங்க ஐயா. நம்ம லைவ்ல கொடுக்குறோம், டெய்லி நம்ம வந்து மக்களுக்காக கொடுக்குறோம், எல்லா விஷயம் செஞ்சுட்டு வரோம்.
ம்.
இன்னும் ஜோதிடத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்காகத்தான் இந்த விஷயம் செய்யறோம்.
அடுத்த பரிணாமம். ம்.
ஆமா, பரிமாண வளர்ச்சி.
ம்.
அதனால இது எல்லாருக்கும் இந்த நன்றி வாழ்த்தும் போகட்டும். அனைவருமே நல்லா இருக்கணும், அனைவருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன் ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க.